இறையேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் இயேசு நிக்கோதேமுஸை பார்த்து ஒரு அழகான பதில் மொழி கூறுகிறார். இது நேற்று வாசித்த நற்செய்தியினுடைய தொடக்கம். பொதுவாக பரிசேயர்கள் இயேசுவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அது இயேசுவை எதுலையாவது சிக்க வைக்கணும்னு தான் கேட்பாங்க. ஆனால் நிக்கோதேமுஸினுடைய கேள்வி அப்படிப்பட்ட கேள்வி அல்ல. அதனால தான் பரிசேயர்கள் கேள்வி கேட்டாங்கன்னா அவங்கள ரொம்ப திட்டுவார். ஆனால் நிக்கோதேமுஸ் என்கிற ஒரு பரிசேயர் வருகிற பொழுது ஒரு கனிவோடு, அன்போடு, நிதானமாக ஒரு அழகான பதிலை சொல்கிறார். நிச்சயமாக அந்த கான்வர்சேஷன் ரொம்ப தூரம் போயிருக்கும். அதனால தான் இயேசு நிக்கோதேமுஸை பார்த்து கேட்குறாரு, நீங்கள் மிகப்பெரிய அறிஞராக இருந்தும் கூட இது உங்களுக்கு தெரியலையா? எல்லாவற்றையும் கற்றறிந்தும் கூட உங்களுக்கு இது புரியலையா? அப்படிங்கிறது கூட ரொம்ப சாஃப்டாக தான் கேட்குறார். இன்றைக்கி உண்மையிலே ரொம்ப அழகான ஒரு கான்வர்சேஷன் நிக்கோதேமுஸுக்கும் இயேசுவுக்கும் நடக்கக்கூடிய இந்த உரையாடல். ஆனால் அந்த உரையாடலில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒருவன் மீண்டும் பிறந்தாலன்றி விண்ணகத்துக்குள்ளே போக முடியாது அப்படின்னு சொன்ன உடனே நிக்கோதேமுஸ் ஒரு கேள்வி கேட்குறாரு, எப்படி ஒருத்தன் மீண்டும் பிறக்க முடியும்? அது ஆவியால் பிறத்தல் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஆவியால் பிறத்தல் என்பது ரொம்ப அழகான ஒரு உருவகத்தில் இன்னைக்கு இயேசு சொல்கிறார். ஏன்னா அதை தியானித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அது எப்படின்னா, ஆவியால் பிறத்தல் என்பதை இயேசு இன்னைக்கு காற்றுக்கு ஒப்பிடுகிறார். காற்று அது விரும்பிய திசையில் வீசுகிறது, அது அது பாட்டில் வீசும், அது விரும்புகிற மாதிரி வீசும். ஆனால் அது எங்கிருந்து வந்துச்சு, எங்கிருந்து போணுச்சு அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் அதனுடைய ஓசை மட்டும் கேட்கும். ரொம்ப அழகான ஒரு உருவகம். பரிசுத்த ஆவியால் பிறந்தவர்களும் இப்படிப்பட்டவங்க தான் அப்படின்னு இயேசு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பரிசுத்த ஆவியானவர் எப்போ வருவார், எப்படி வருவார், அது நமக்கு தெரியாது. அது விரும்பிய திசையில் வீசுகிறது. விருப்பம் போல ஆவியானவர் வருவார். ஆனால் அந்த ஆவியானவருடைய வெளிப்பாடு எப்படி இருக்குமா? காற்றினுடைய ஓசையை போல. அப்படின்னா காற்றினுடைய ஓசை என்பது எதை சொல்கிறது? அதனுடைய தன்மை. ஸோ வாழ்க்கையினுடைய வெளிச்சம், வாழ்க்கையினுடைய வெளிப்பாடு தான் ஆவியானவருடைய வெளிப்பாடு. இதுதான் அந்த உருவகத்தினுடைய ஆவிக்குரிய பண்போடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது வரக்கூடிய விளக்கம். ஸோ இதை மனதில் வைத்துக்கொள்வோம். அப்போ ஆவியானவர் என் வாழ்க்கையில் இந்த பர்டிகுலர் விஷயத்தின் மூலமாக தான் வருவார் அப்படின்னு கிடையாது. எப்போனாலும் எப்படினாலும் ஆவியானவர் உங்களுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அவர் வந்துட்டார் அப்படிங்கிறத எப்படி தான் வெளிப்படுத்த முடியும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மூலமாக மட்டும்தான். அதைத்தான் நீங்கள் ஆண்டவர் சொல்கிறார், புதிதாக பிறத்தல். அப்போ ஆவியானவருடைய பொழிவு வேறு அடையாளங்களில் வராது, உங்கள் வாழ்க்கை மூலமாக மட்டும்தான் வெளிப்படும். இதை உள்வாங்கிக்க, இதை நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயந்தான். உங்கள் வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்குது, அதுதான் ஆவியானவர் உங்கள்கிட்ட எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தும். ஃபைன். இப்போ புதிதாக பிறத்தல், அதையும் ஆவியானவருடைய நுழைவு இல்லை என்றால் ஆவியானுடைய செயல்பாடை நீ ஆண்டவர் ஒப்பிட்டு காட்டுவார் என்றால், இந்த புதிதாக பிறத்தல் அப்படின்னா என்னது? அப்போ அதனால் மீண்டும் ஒருத்தன் வயிற்றுக்குள்ளே பிறந்து நுழைந்து பிறக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நிக்கொதேமுஸ் என்று கேட்கிறார். நான் இதை ஒப்பிட்டு பார்க்கிறேன். புதிதாக பிறத்தல் இதை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இயேசு ஒரு கட்டத்தில் செய்வார், ஒரு சிறு குழந்தையை கொண்டு வந்து அவங்க நடுவில் நிறுத்தி, இக்குழந்தைகளாக நீங்கள் மாறாவிட்டால் விண்ணரசுக்குள் புக முடியாது அப்படிங்கிறார். ஸோ என்ன, அந்த குழந்தை என்பது அப்பொழுதுதான் பிறந்து வளர்ந்து வருகிறது, அந்த மனநிலை. இப்போ புதிதாக பிறத்தல் என்பது தாயினுடைய வயிற்றுக்குள்ளே போய் பிறக்கிறது கிடையாது, உன்னுடைய மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துவது. எப்படிப்பட்ட மனநிலை? ஒரு பிறந்த குழந்தையினுடைய மனநிலை. இதை அப்படியே எடுத்து அந்த மத்தேயு நற்செய்தி 25வது அதிகாரத்தோடு ஒப்பிட்டு பாருங்களேன். இயேசு யார் விண்ணகத்துக்குள்ளே போக முடியும்? ஏன்னா இன்னைக்கு டைலாக்கே அதுதான், யார் விண்ணரசுக்குள்ளே நுழைய முடியும்? அப்போ ஆண்டவர் அங்கே சொல்லுவார், எப்படி ஒருத்தர் விண்ணரசுக்குள்ளே போக முடியும்? யார் ஒருத்தர் நோயோடு இருக்கிற பொழுது அவங்கள பார்க்க போகிறாங்களோ, யாருன்னே தெரியாது. ஒருத்தர் சிறையில் இருக்கிறார், அவங்கள பார்க்க போகிறாங்களோ, யாருன்னே தெரியாது. ஒருத்தவங்க பசியோடு இருக்கிறாங்களோ அவங்கள பார்க்க போகிறாங்களோ, அவங்களுக்கு உணவு கொடுக்குறாங்களோ. ஸோ இவங்க தான் விண்ணகத்திலும் நுழைய முடியும். அப்படின்னா இந்த மனநிலை, ஒரு சிறு குழந்தையினுடைய மனநிலை, இல்லை ஆண்டவர் சொல்லக்கூடிய புதிய பிறப்பு, இது எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது ஒரு குழந்தையினுடைய மனநிலை, அதுதான் ஆண்டவர் வந்து புது பிறப்பு என்று சொல்கிறார். நீங்கள் இவ்வளோ நாள் கரப்டாகி போயிருக்கிறோம். நம்ம பிறந்தோம், நன்றாகத்தான் பிறந்தோம், பிளாங்க் ஸ்லேட், ரொம்ப அற்புதமாக வாழ்ந்தோம். ஆனால் வளர வளர நமக்குள்ள பல தீமைகள், இந்த உலக காரியங்கள், உலகத்தினுடைய கவர்ச்சி நம்மளை இழுத்து இன்னைக்கு நம்மளை மாற்றிட்டு, எனவே நம்ம எப்படி பிறந்தோமோ அப்படி இல்லாமல் இன்னைக்கு இந்த உலகத்திற்குரியவர்களாக மாறி போயிருக்கிறோம். இப்போ புதிய பிறப்பு என்பது என்னன்னா, இந்த உலகத்துக்குரிய வாழ்க்கையை விட்டுட்டு நாம் எப்படி முன்னாடி இருந்தோமோ அப்படிப்பட்ட புதிய மனநிலை, புதிய ஆத்துமா, புதிய மனசு, அதுபோல வாழ்றது, அதைத்தான் ஆவியானவருக்குள்ள பிறக்கிறது. ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க, நான் கொஞ்சம் குழப்பி குழப்பி சொன்னாலும் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காங்க. இப்போ ஆவியானவருக்குள்ள பிறத்தல் என்பது தான் புதிய வாழ்வு என்றால், அந்த புதிய வாழ்வு என்பது குழந்தையினுடைய மனநிலை. என்ன குழந்தையினுடைய மனநிலை? எந்த பாகுபாடற்ற மனநிலை, விருப்பு வெறுப்பற்ற மனநிலை, எந்த குழப்பமும் இல்லாத மனநிலை, தான் விரும்புவதை செய்யக்கூடிய ஒரு அழகான மனநிலை அன்பு மக்களே, அதுதான் புதிதாக பிறத்தல். நான் எல்லாத்தையும் போட்டு குழப்பலை. குழந்தையினுடைய அந்த பிறந்த குழந்தை இல்லை என்றால் வளரக்கூடிய குழந்தையினுடைய அடிப்படை மனநிலைகளில் ஒன்றை மட்டும் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். புதிதாய் பிறத்தல் அப்படிங்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. புதிதாய் பிறத்தல் என்பது என்ன? உலகத்தினுடைய பார்வையிலிருந்து விடுபட்டு ஆண்டவருக்குரிய பிள்ளைகளாக மாறுறது, அதுதான். ஸோ அதுதான் தொடக்கத்தில் பிள்ளைகளிடம் இருந்தது. அதைத்தான் மத்தேயு நற்செய்தியில் ஆண்டவர் சொல்கிறார், அந்த மனநிலைக்குள்ளே கடந்து வந்தாதான் நீங்கள் விண்ணகத்துக்குள்ள போக முடியும். இப்படி நிறைய மனநிலைகள் இருந்தாலும் ஒரே ஒரு மனநிலை, விருப்பு வெறுப்பற்ற பார்வை.
இந்த மனநிலை இன்னைக்கு நம்மகிட்ட இருக்குதா? இது புதிதாய் பிறப்பவருக்குரிய மனநிலை, விருப்பு வெறுப்பற்ற பார்வை. ஒரு சூழ்நிலையின் மீது, ஒரு மனிதர் மீது, உங்கள் மீது ஒரு விருப்பு வெறுப்பற்ற, எனக்கு இது பிடிக்கும், இவங்களை பிடிக்கும், இவங்களை பிடிக்காது, இது பிடிக்காது, இல்லை, எல்லாவற்றையும் சம மனநிலையோடு. குழந்தை அப்படி தான் பார்க்கும். நாம தான் சமநிலையோடு எதையுமே பார்க்கறது இல்லை. எல்லாத்தையும் நமக்கு ஏற்றாற் போல, நமக்கு விரும்பினது மாதிரி பார்க்குறோம். நம்மளுக்கு விருப்பம் இல்லாத விஷயத்த ஒரு மாதிரி பார்ப்போம், நம்ம விரும்புகிற விஷயத்த ஒரு மாதிரி பார்ப்போம். ஆனால் இன்னொருத்தங்களுக்கு நீங்கள் விரும்புகிற விஷயம் பிடிக்காம இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கிற விஷயம் பிடிக்காம இருக்கலாம், அல்லது உங்களுக்கு விருப்பமான விஷயம் அவங்களுக்கு பிடிக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய அந்த புதிய மனநிலை, புதிய பிறப்பு என்பது என்னென்னா சமநிலையான மனநிலை, விருப்பு வெறுப்பற்ற மனநிலை, எல்லாவற்றையும் ஒரே மாதிரியாக பார்க்கக்கூடிய மனநிலை. இந்த மனநிலையை தான் ஆண்டவர் இன்றைக்கு புதிய பிறப்பு என்று சொல்கிறார். இன்னைக்கு நமக்குள்ள அந்த மனநிலை இருக்குதா? நம்ம we are corrupted, completely corrupted. எனக்கு பிடிச்சது மாதிரியே என்னை சுற்றி எல்லாம் இருக்கணும், எனக்கு பிடிச்சவங்கள மாதிரியே எல்லாரும் என்னை சுற்றி இருக்குன்னு நினைக்கிறோம் பாருங்க, அதான் நம்ம தோற்று போகிறோம். எல்லாரையும் சமநிலையோட பாருங்க, எல்லா சூழ்நிலைகளையும் சம மனநிலையோட பாருங்க, சமநிலையோட பாருங்க, விருப்பு வெறுப்பு இல்லாமல் பாருங்க. ஆனால் நீங்கள் எடுக்க வேண்டிய முயற்சி எடுக்கணும், அது வேற, நான் அதுக்குள்ளே போகலை. பார்க்கக்கூடிய பார்வை மட்டும் நினைக்க சொல்கிறேன். எல்லாத்தையும் சமநிலையான பார்வை, விருப்பு வெறுப்பற்ற பார்வை. இந்த பார்வையை தான் இன்னைக்கு ஆண்டவர் புதிதாக பிறத்தல் அப்படின்னு சொல்றார். அந்த மனநிலை இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் எல்லாரையும் உங்களையும் சமநிலை பார்வையோட, விருப்பு வெறுப்பில்லாத பார்வையோட நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் புதிதாய் பிறந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். பார்க்கல அப்படின்னா முயற்சி எடுங்க, தயவு செஞ்சு முயற்சி எடுங்க. எல்லாவற்றையும் விருப்பு வெறுப்பில்லாமல் பாருங்க, சமநிலையோட பாருங்க எல்லா மனிதர்களையும். நிச்சயமா அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை, அதுதான் ஆவிக்குள் பிறப்பது, அதுதான் புதிதாக பிறப்பது. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.